நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு. கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்தில் இளைஞர்களிடையே உதடு மற்றும் ஈறுகளுக்கு இடையில் வைக்கப்படும் சுவையூட்டப்பட்ட சிறிய பைகளான நிக்கோட்டின் பைகள் மிகவும் பிரபலமாகி வருகின்றன. இவை புகையிலை இல்லாதவை என்றாலும் தூய நிக்கோட்டினை கொண்டவை என்று சுவிஸ் புகையிலை தடுப்பு பணிக்குழுவின் நிர்வாக இயக்குநர் ரூசியானோ ரூஜியா தெரிவித்தார். இந்த பைகள் வாய் ஆரோக்கியத்தையும் வயிற்றையும் பாதிக்கலாம். புற்றுநோய் அல்லது இருதய நோய்களுடன் தொடர்பு இருக்கலாம் என்று மறுக்க முடியாது. ஆனால் இது இன்னும் போதுமாக ஆராய்ச்சி செய்யப்படவில்லை என்று அவர் கூறினார். இந்த பைகளில் வழக்கமான சிகரெட்டுகளை விட அதிக நிக்கோட்டின் உள்ளது. 2024 அக்டோபர் 1 முதல் அமலில் உள்ள சுவிஸ் புகையிலை பொருட்கள் சட்டம் இத்தகைய பொருட்களை சிறார்களுக்கு விற்பதை தடை செய்கிறது. ஆனால் ஆன்லைன் வணிகம் இளைஞர்கள் இவற்றை எளிதாக பெறுவதை சாத்தியமாக்குகிறது என்று ரூஜியா குறிப்பிட்டுள்ளார். தற்போது பிரபல நிறுவனங்களின் பெயரில் போலி இன்வாய்ஸ்களுடன் மின்னஞ்சல்கள் அனுப்பப்பட்டு மல்வேர் பரப்பப்படுகின்றன. பெறுநர்கள் இன்வாய்ஸ் அல்லது கிரெடிட் என்ற தலைப்புகளுடன் உண்மையானவை போல் தோன்றும் மின்னஞ்சல்களை பெறுகின்றனர். இவை புகழ்பெற்ற நிறுவனங்களிடமிருந்து வருவது போல் தோன்றினாலும் இணைப்பாக ஒரு இயங்கக்கூடிய கோப்பு இன்வாய்ஸாக உள்ளது. மோசடியாளர்கள் நம்பிக்கை ஏற்படுத்த பிரபல பிராண்டுகளை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை அந்த கோப்பையை திறக்க வைக்க முயல்கின்றனர். இந்த கோப்பை திறக்கும் போது பயனர் ஒரு போலி இணையதளத்துக்கு திருப்பி விடப்படுகிறார். இது அடோப் ஆவண சேவை போல் தோன்றும். இந்த தளத்தில் உங்கள் கோப்பை திறக்கவும் என்று எழுதப்பட்ட ஒரு பொத்தான் உள்ளது. இதை கிளிக் செய்வதன் மூலம் தீங்கிழைக்கும் மென்பொருள் பதிவிறக்கம் செய்யப்படுகிறது. போலி மின்னஞ்சல் மோசடிகளை எதிர்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளன. சந்தேகத்துக்குரிய மின்னஞ்சல்களை புகார் அளிக்கவும். அத்தகைய மின்னஞ்சல்களை உடனடியாக cybercrimepolice.ch அனுப்பவும். மின்னஞ்சலை புறக்கணிக்கவும். இவற்றை ஜங்க் அல்லது ஸ்பாம் கோப்புறைகளில் நகர்த்தவும் அல்லது முற்றிலும் நீக்கவும். இணைப்புகளை திறக்க வேண்டாம். தெரியாத அனுப்புநர்களிடமிருந்து வரும் மின்னஞ்சல்களின் இணைப்புகளை ஒருபோதும் திறக்காதீர்கள். இணைப்புகளை பின்பற்ற வேண்டாம். மின்னஞ்சல், SMS அல்லது பிற இணையதளங்களில் உள்ள இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். ஏனெனில் அவை மாற்றப்பட்டிருக்கலாம். நம்பகத்தன்மையை உறுதி செய்யவும். சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொண்டு மின்னஞ்சலின் உண்மைத்தன்மையை சரிபார்க்கவும். பொத்தானை கிளிக் செய்து தரவை பதிவிறக்கம் செய்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? நெட்வொர்க்கை துண்டிக்கவும். உங்கள் கணினியை உடனடியாக இணையத்திலிருந்து துண்டிக்கவும். வைரஸ் ஸ்கேன் செய்யவும். புதுப்பிக்கப்பட்ட வைரஸ் தடுப்பு மென்பொருளை பயன்படுத்தி உங்கள் கணினியை சோதிக்கவும். வல்லுநரை அணுகவும். தாக்குதல் அறிகுறிகள் அல்லது சந்தேகம் இருந்தால் தொழில்நுட்ப வல்லுநரின் உதவியை நாடவும். புகார் அளிக்கவும். உள்ளூர் கேண்டோன் காவல்துறையை முன்கூட்டிய தொலைபேசி அனுமதியுடன் தொடர்பு கொண்டு புகார் பதிவு செய்யவும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச் நீண்ட காலமாக வீட்டு பற்றாக்குறை மற்றும் அதிக வாடகைகளால் பாதிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த நீண்டகால போக்கு தற்போது சற்று தணிந்து வருகிறது. சூரிச்சில் வாடகைக்கு விளம்பரப்படுத்தப்பட்ட அனைத்து அபார்ட்மெண்ட்களிலும் 4.3% வாடகைகள் தற்போது குறைக்கப்பட்டுள்ளன. மக்கள் தொகை வளர்ச்சி சற்று குறைந்து கட்டுமான நடவடிக்கைகள் அதிகரித்ததே இதற்கு காரணம் என்று சூரிச் கண்டோனல் வங்கியின் பேச்சாளர் தன்ஜா முல்லர் தெரிவித்துள்ளார். வாடகைதாரர்களுக்கு இந்த நேர்மறையான போக்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் வாடகை விலை உயர்வு தொடர்ந்து குறையும் என்று அவர் கூறினார். 829 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு மின்னல் இதுவரை பதிவு செய்யப்பட்ட மிக நீளமான மின்னலாக புதிய உலக சாதனை படைத்துள்ளது. இது 2020 ஏப்ரலில் பதிவான முந்தைய சாதனையை 61 கிலோமீட்டர்கள் முந்தியுள்ளது. இந்த சாதனையை ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்ட உலக வானிலை அமைப்பு தனது இணையதளத்தில் உறுதிப்படுத்தியுள்ளது. உலக வானிலை அமைப்பின் மிக மோசமான வானிலை மற்றும் பருவநிலைகளை ஆராயும் குழு செயற்கைக்கோள் தரவுகளை பயன்படுத்தி இந்த சாதனையை உறுதி செய்துள்ளது. இந்த முடிவுகள் அமெரிக்க வானிலை ஆய்வுச் சங்கத்தின் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மின்னல் 2017 அக்டோபரில் பதிவாகியுள்ளது. 8 கிலோமீட்டர் பிழை வரம்புடன் அளவிடப்பட்டது. ஆரம்பத்தில் 2017 புயல் பகுப்பாய்வில் இது அடையாளம் காணப்படவில்லை. ஆனால் பின்னர் இது ஒரு சாதனையாக இருப்பது தெரிய வந்துள்ளது. அமெரிக்காவின் கிழக்கு டெக்சாஸ் முதல் கன்சாஸ் நகரம் வரை பரவிய இந்த மின்னல் பாரிஸ் முதல் வெனிஸ் வரையிலான தூரத்துக்கு சமமான பயணத்தை மேற்கொண்டது. ஒரு கார் இந்த தூரத்தை பயணிக்க 8 முதல் 9 மணி நேரமும் ஒரு விமானம் குறைந்தபட்சம் 90 நிமிடங்களும் எடுக்கும் என குறித்த ஆய்வுக்குழு குறிப்பிடுகிறது. இந்த புதிய கண்டுபிடிப்புகள் மின்னல் நிறைந்த மேகங்கள் பொது பாதுகாப்புக்கு முக்கிய அச்சுறுத்தலாக உள்ளன. இவை மிக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய மின்னல்களை உருவாக்கி விமானத்துறையை பாதிக்கவும் காட்டுத்தீயை தூண்டவும் வல்லவை என உலக வானிலை அமைப்பின் பொதுச் செயலாளர் செலட் சாவுசோ தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.